வணக்கம். MANTHRA TV அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள். நம்ம Rahu Ketu பெயர்ச்சி பார்க்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு மே பதினெட்டாம் தேதி Rahu Ketu பெயர்ச்சி மாலை சரியாக ஐந்து மணி அளவிலே நடைபெற இருக்கிறது. எல்லா ராசிக்காரர்களும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பீங்க. ராகு இப்ப கோச்சாரத்துல எங்க இருக்கார் அப்படின்னா மீன ராசிக்குள்ள இருக்கார். அவர் தன்னுடைய பயணத்தை மே பதினெட்டாம் தேதி முடித்து கொண்டு கும்பத்துக்குள்ள நுழைகிறார். Ketu வந்து கன்னி ராசியில் இருக்காரு. கன்னிலிருந்து அப்படியே ரிவேஸா உங்களுக்கு சிம்மத்துக்குள்ள போறார். எப்பவுமே Rahu Ketu வந்து உங்களுக்கு ஆன்டி கிளாக் வைஸ் தான் சுத்தும், கிளாக் வைஸ் சுத்தாது. எல்லாமே கிளாக் வைஸ் சுத்திட்டு இருந்ததுன்னா Rahu Ketu மட்டும் ஆன்டி கிளாக்ல சுத்துவாங்க. அதான் அவங்களுடைய நேச்சர். ஏன்னா இயற்கை வக்ர கிரகங்கள் அப்படின்னு அர்த்தம் அவங்களுக்கு பேர். இந்த Rahu Ketu பெயர்ச்சி உலக அளவிலையும் சரி, தனி மனித வாழ்விலையும் சரி நிறைய தாக்கங்களை ஏற்படுத்தும், நன்மைகளையும் செய்யும். Rahu கேதுவே அப்படின்றது பார்த்தீங்கன்னா நடக்காததை நடத்துவாரு, நல்லா நடத்திட்டு இருக்கிறத ஸ்டாப் பண்ணுவார், திருப்பி போடுறது அவரோட வேலை. அப்படிப்பட்ட Rahu Ketu பயிற்சி உலகம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. இப்ப சனி பயிற்சி முடிஞ்சிருக்கு, அடுத்து ரா குரு பயிற்சி பேசியிருக்கிறோம், இப்ப Rahu Ketu பயிற்சியை தொட்டு பேசிட்டு இருக்கோம். இந்த Rahu Ketu அப்படிங்கிறது சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கள் மாய கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா மாய கிரகங்கள்னா கண்ணுக்கு புலப்படாத ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு டாட், ஒரு புள்ளி, ஒரு வடிவம் இல்லாத அப்படின்னு சொல்லக்கூடியது ராகுவும் கேதுவும். இந்த Rahu Ketu பயிற்சி ஒரு தனி மனித வாழ்வில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்துது அப்படின்னா, சில நேரங்கள்ல புரட்டி போட்டு போயிடும், சில நேரங்கள்ல ஜாக்பேட்டை அள்ளி கொடுத்துட்டு போயிடும். இதுதான் Rahu கேதுவோட வேலை. குறிப்பா ராகு வந்து ஒரு மாய மந்திரக்காரன். அவன் ஒரு மனிதனுடைய வாழ்விலே நிறைய மாறுதல்களையும் பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்தும் வளர்ச்சி வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றும் ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடிய வல்லமையும் ராகுவுக்கு தெரியும். அதே சமயத்தில் மாய வலையில் வீழ்த்தி ஒரு மனிதனை அட்ரஸ் இல்லாம செஞ்சு அவமானப்படுத்தி மூளையில முடக்கி உட்கார வைக்கிறது ராகு தான். அப்ப Rahu Ketu பயிற்சியில ராகுவுக்கு கொஞ்சம் பங்களிப்பு அதிகமே.
Ketu கூட ஒரு ஒரு விரக்தி மனப்பான்மையோட சைலண்ட் ஆயிடுவார். ஆனா ராகு அப்படி இல்லை. எப்படி ஒரு சர்பத்தை ஒரு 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 சர்ப்பம் வந்து எப்படி படம் எடுத்து ஆடுதோ, கோபம் வந்தாலும் ஒரு ஆட்டம் போடும், ஆனந்த நிலையிலும் ஆட்டம் போடும். இந்த ராகு கேதுவுக்கு இது பொருந்தும். அப்படிப்பட்ட ராகு கேதுவோட பயிற்சியை மக்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். பொதுவாகவே ராகு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டம், எதை எடுத்தாலும் பிரம்மாண்டம், சிம்பிளா செய்யறதுக்கு அது மனசே வராது. ketu அப்படின்னு பாத்தீங்கன்னா சுருக்கிறது, போதும்பா அப்படின்னு இருக்கிறத சுருக்கி ஞானத்தோட பற்றற்று வாழ்ற வாழ்க்கை ketu. Rahu நேச்சரா அப்படி பதினெட்டு வருஷம் அவருக்கு தசை, கேதுவுக்கு வெறும் ஏழு வருஷம் தான். ஆனா பதினெட்டு வருஷம் ராகு விட ஏழு வருட ketu திசை கொடுமையா இருக்கும். நிறைய தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர்த்துக்கு அது போராட்டத்தை கொடுத்துருக்கு. அப்ப இந்த rahu ketu பயிற்சி கோச்சாரத்துல வரும்போது உங்க ஜனன ஜாதகத்துல அந்த rahu ketu பயிற்சி ஆகிற எந்த ராசி கட்டத்துக்குள்ள வருதோ அங்க உங்களுக்கு என்ன கிரகம் இருக்கு, உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம விரிவா பார்க்கணும். இது வந்து நான் சொல்றது எல்லா ராசிக்கும் பொது பலன் தான். இது உங்களுக்கான பலன் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. நீங்க இந்த ராசிக்காரங்க இருக்கீங்கன்னா இது பொதுவான பலன். உங்களுக்கான பலன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்க ஜாதகத்தை ஒப்பிட்டு சரியான முறையில பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும். இன்னொரு ரிக்வஸ்ட் இந்த விஷயம் சொல்ல போறேன். எப்படி அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுங்கிறதுக்காக அப்ரோச் பண்றீங்க. என்னுடைய அலுவலகத்துல காலையில பதினோரு மணிலிருந்து மூணு மணி வரைக்கும் ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. அதுக்கு மேல கண்டிப்பா முடியாதுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வேற வேலைகள் நிறைய இருக்கிறது. சரியா? அதே போல நீங்க என்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க. நான் கண்டிப்பா பெரிய ஜோதிடர் ஆஹா அப்படியெல்லாம் இல்லை, நானும் ஒரு எளிமையான நார்மலான ஒரு ஜோதிடர் தான். நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணுங்க, வேற வழி இல்லை. ஏன்னா நீங்க ஒரு ஆயிரம் பேர் கூ கூப்பிடுறீங்க அப்படின்னா பார்க்கறது நான் ஒரு ஆள் தான். அப்ப எல்லாத்துக்குமே பார்த்துட்டு வர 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 சில மாதங்கள் கூட ஆகுது, காலம் எடுக்கிறதுக்கு. சில நாட்கள் சில மாதங்கள் கூட டைம் எடுத்துக்கும். வெயிட் பண்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பா வெயிட் பண்ணி நான் கண்டிப்பா நல்லபடியா பார்த்து தரேங்க. இல்லை சார் எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் அப்படின்னா தயவு செய்து எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம். உங்களுடைய அவசர சூழ்நிலைக்கு உங்க தெரிஞ்ச ஜோதிடர், குடும்ப ஜோதிடர் அல்லது முக்கியமான நண்பர்கள் யாராவது ஜோதிடராக இருக்காங்க, யாராவது கிட்ட நீங்க பார்த்து உங்க பலனை தெரிஞ்சு சிறப்பாக வாழணும்னு சொல்லி நான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா ரொம்ப காலம் வெயிட் பண்ணிட்டு ரொம்ப இம்பார்ட்டண்டான டிசிஷனுக்காக வெயிட் பண்ண வேண்டாம். வெளியில கூட நீங்க அர்ஜென்ட்டா யாராவது உடனடியாக பார்த்து தருகின்ற நபர்களாக இருந்தால் கண்டிப்பா பார்த்துக்குங்க. அது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. அதே போல இந்த rahu ketu பயிற்சியில உங்க சுய ஜாதகத்தையும் ஒப்பிட்டு தான் நீங்க பார்க்கணும். அதை விட்டுட்டு எனக்கு நான் இந்த ராசி எனக்கு இந்த பிரச்சனை இல்லையே இருக்கே அப்படின்னு நீங்க குழம்பவே வேண்டாம். அதோட உங்க ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் உங்களுக்கு நல்லது கெட்டது எதுங்கிறது புரிய வரும். ஏன்னா ராகுங்கிறது வந்து சனி வீட்டுக்குள்ள நுழையிறாரு. இப்போ கேதுங்கிறது சூரியனோட வீட்டுக்குள்ள நுழையுது. எப்பவுமே சனினாலே உங்களுக்கு இரும்பு, தொழிற்சாலைகள் அப்படிங்கிறதா உங்களுக்கு தெரியும். அந்த ராகு உள்ள வர்றாரு. நிறைய தொழில் புரட்சி மாற்றங்கள் எல்லாம் இப்ப நடைபெறும் பாருங்க. இப்ப பாருங்க, ராகு சனி எல்லாம் ஒண்ணு சேர்ந்த உடனேயே நிலநடுக்கங்களை எல்லாம் நம்ம பார்த்தோம், எவ்வளவு பெரிய சேதமெல்லாம் ஆச்சுன்னு. அப்படி ஒரு யுத்தத்தை, ஒரு சேதத்தை கொடுக்கக்கூடியதுல இவர்கள் வல்லவர்கள். அதே போல நிறைய பொருளாதார வளர்ச்சி, முன்னேற்றம், புதிய புதிய திட்டங்களை தீட்டி நாட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற வளர்ச்சியும் ராகு தான் கொடுப்பாரு. இது எல்லாமே அந்த பிளானட்டோட இன்ஃப்ளூயன்ஸுங்க. இதை நம்ம பார்த்தா ரசிச்சு அருமையா இருக்கும். அதே போல ஒருத்தருக்கு ரொம்ப மோசமான ஒரு காலகட்டமா இருக்கு, அந்த rahu ketu உங்க ஜாதகப்படி எங்கெங்கெல்லாம் வந்திருக்குன்னு பார்த்துட்டு கவனமா பயணிச்சீங்கன்னா நிச்சயமாக வெற்றி. அதுக்கு தகுந்த சில கோயில் வழிபாடுகள், பரிகாரங்கள், ரெமெடிஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பலம் இருக்கும், ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்த rahu ketu பயிற்சியை ராசிகளுக்கு நான் பிரித்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நிச்சயமாக அந்த rahu ketu பயிற்சியில் ஒரு புரிதல் ஏற்படும். அதை வைத்து உங்களுடைய அடுத்த கட்ட பயணத்தை நீங்கள் தொடங்கலாம். இப்ப ராசிகள்ல தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றோம். காலச்சக்கரத்துக்கு பதினோராவது ராசியான கும்பம் ராசியை பத்தி பார்க்க போறோம். கும்பம் ஒரு நிறைந்த நீர் குடம். காலச்சக்கரத்துக்கு பதினோராவது இடம் லாபஸ்தானம், அவரே பாதகஸ்தானம். அப்ப அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சுங்கிறது கும்பம் தான் சொல்லுது. எல்லாமே அளவா இருக்கணும், அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கணும். கும்பம் தெளிவா சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கும். அப்ப கும்பராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ சனி பயிற்சி உங்களுக்கு முடியிற தருவாய் ரெண்டாம், அதாவது பாதச்சனியா போயிடுச்சு. இன்னும் ரெண்டரை வருஷம் கடந்துட்டீங்கன்னா ஓகே. உங்க ராசிக்கு குரு பயிற்சி உங்க ராசியை பார்க்க போறாரு ஒரு வருட காலத்திற்கு. நல்லா இருக்கும், யோகமா இருக்கும். இப்ப நம்ம பார்க்க rahu ketu. உங்க ராகு எங்க இருக்காரு? ரெண்டாம் இடத்துல இருந்தார். ketu எட்டாம் இடத்துல இருந்தார். நிறைய அவமானம், நிறைய போராட்டம், தொழில் செய்யறவங்களுக்கு பணம், பொருளாதாரம், குடும்பத்துக்குள்ள ஹெல்த் இஷ்யூஸு, வீண் விரயங்கள், அவமானங்கள், உறவுகள் பிரியறது, சண்டை சச்சரவு, வாக்குவாதம், யுத்தம், இத்தனை கஷ்ட நஷ்டங்களையும் கும்பம் அனுபவிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஏன் இப்ப இந்த நிகழ்ச்சி பார்க்கிற வரைக்கும் கஷ்டம் தீரலையே சார், எனக்கு ஏதாவது வழி இருக்கா, ஏதாவது சொல்லுங்கிற கும்பம் நிறைய இருக்கு. அந்த கும்பம் ராசி அன்பர்களுக்கு இப்ப ஜென்மத்துல ராகு வருது. அப்ப பிரம்மாண்டமா வாழ வச்சிருமா அப்படின்னா கண்டிப்பா ராகு ஜென்மத்துல இருக்கும்போது ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டிய விஷயம் குழப்பம் அடைய வைக்கும் உங்களை. பேராசையை தூண்டுவார், பிரம்மாண்டமா சிந்திக்க வைப்பார். உங்க தசாபுத்தியை பொறுத்து தான் நீங்க அடுத்த நடவடிக்கை ஸ்டெப். இது பொது கருத்து. இப்ப பயிற்சி. ஆனா உங்க ஜாதகத்திலேயே ஒரு தசாபுத்தி அமைப்பு இருக்கும். அந்த அமைப்பை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அடுத்த கட்டம் சூப்பரா இருக்கும், உயரத்துக்கு போயிடலாம். அடுத்த கட்டத்துக்கு நல்ல நகர்வு இருக்கும். அப்ப ஜென்ம ராகு வரும். ஜென்ம ராகுன்னு என்ன? உங்க ராசி மேல சந்திரன் மேல ராகு போறதை தான் ஜென்ம ராகுன்னு சொல்லுவோம். ஏழாம் இடத்துக்கு ketu வருவார். சார் கல்யாணமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கல்யாணம் உண்டு.
கல்யாணமே இல்லை இவ்வளவு காலம் கும்பத்துல பிறந்தவங்களுக்கு, இல்லைன்னா திருமணத்துக்கு வாய்ப்பு. குழந்தை வாய்ப்பு, குழந்தை திருமணமாகி குழந்தை இல்லாம நாங்க இருக்கோம் சார், எங்களுக்கு ஏதாவது விடிவு கிடைக்குமா, விமோச்சனம் கிடைக்குமானா குழந்தைக்கான வாய்ப்பு உண்டு. சார் நாங்கள் டெஸ்ட் டியூப் பேபி மாதிரி செயற்கை கருத்தரிப்புக்கு போறோம் சார், முயற்சி பண்ணலாமான்னா பண்ணலாம். பூர்வீக சொத்துல எங்களுக்கு தொந்தரவு இருக்கு சார், அதெல்லாம் சரியாகி நாங்க நல்லா இருப்போமானா நல்லா இருப்பீங்க. இரண்டாவது குழந்தைக்கு நாங்க ட்ரை பண்ணலான் இருக்கோம், ஓகேவா சார்? ஓகே. வெளிநாடு போய் படிக்கலாம், வெளியூர் வெளிநாடுகள்ல எங்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு தேடுதலை நாங்க விரிவுபடுத்தி போலான் இருக்கிறோம், போய்க்கலாம். இத்தனையும் பாசிட்டிவ் தான். உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, கிடைச்சிருமா, சரியாயிருமா சார்? கண்டிப்பா சரியாவார். உங்க அம்மா வழி சொத்துக்கள் உங்களுக்கு வராம இருந்துச்சு, இப்ப வர்றதுக்கான வாய்ப்பு. சார் வேலையில ப்ரமோஷனே இல்லாம இருந்த சார், இப்ப ப்ரமோஷன் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். இதெல்லாம் பாசிட்டிவ். இதுலயே மைனஸ், சார் நல்ல பொசிஷன்ல இருக்கிறேன், எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமானா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கல்யாணம் ஆயிடுச்சு, சுமூகமா போயிட்டு இருக்கு, சண்டை சச்சரவு வருமா? வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாருங்க, ஒரு பெரிய அளவுல பாசிட்டிவ் கொடுக்குறாரு, ஒரு பெரிய அளவுல மைனஸையும் கொடுக்குறாரு. ஆனா இத்தனைக்கும் உங்க ஜென்மத்துல இருக்கிற ராகுவை குரு பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்ப இவர் பெருசா தப்பு பண்ண விட மாட்டார். அந்த குரு குரு பயிற்சி பன்னெண்டு மாசம் இருக்கும், ராகு பயிற்சி பதினெட்டு மாசம் இருக்கும். அப்ப பன்னெண்டு மாசத்துல பதினெட்டு மாசத்துல பன்னெண்டு மாசம் குரு பார்வையில் இருப்பீங்க. ஒரு ஆறு மாசம் மட்டும் இல்லை. அப்ப கொஞ்சம் அந்த ஆறு மாசம் டஃபா இருக்கும் உங்க ராசிப்படி ஆறு மாசம். ஏன்னா அப்ப குரு ஆறாம் இடத்துக்கு வந்துருவார். இந்த ராகுகேது பயிற்சி முடி முடிகிற தருவாயில் ஆறில் குரு ஊரில் பகை, அப்போ அந்த காலகட்டம். ஆனா அது வரைக்கும் இந்த ஐந்தில் இருக்கிற குரு உங்களை வாழ வைப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், புகழ்ச்சியை கொடுப்பார், வளர்ச்சியை கொடுப்பார், வெற்றியை கொடுப்பார். அந்த ராகுவும் லக்னத்தில் இருப்பதால் அலைச்சல் நிறைய இருக்கும், பயணம் நிறைய இருக்கும், வெளியூர் வெளிநாடு வெளிமாநில தொடர்புகளை கொடுப்பார், திருமண வாழ்க்கை முக்கியத்துவம் கொடுப்பார். அடுத்தடுத்து பிரம்மாண்டமாக சிந்திக்க வச்சு நல்ல வீடு கட்டணும், பெரிய அளவுல வரணும், வெற்றியாளனா பரிணமிக்கணும், முதலீடுகள் போடணும், தொழில் செய்யணும், பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் செய்யணும். இப்ப பார்ட்னர்ஷிப் சுமூகமா போயிட்டு இருந்ததுன்னா பார்ட்னர்ஷிப்ல கசப்பு வரும். ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். இது எல்லாம் பொதுவா சொல்லக்கூடிய பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு. அதே சமயம் உங்களுக்கு உங்க ஜனன ஜாதகத்திலேன்னு ஒரு அமைப்பு இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்கும். அதைத்தான் நீங்க தீவிரமாகவும் தெளிவாகவும் பார்க்கணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களை தொல்லை பண்ணும், மன உளைச்சலை கொடுக்கும். ஏதாவது மாரக காலம் கண்ட காலம் எல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் பரிகாரங்கள் எடுத்துக்கங்க. இறை பரிகாரங்கள் எடுத்து ஒரு ஹோமம் பண்ண வேண்டிய சூழல் இருந்ததுன்னா நீங்க பண்ணிக்கலாம். ஒரு ஆயில் ஹோமம் பண்ண வேண்டிய சூழல், ஒரு அறுபத்தஞ்சு எழுபது வயசுல எல்லாம் இப்ப இந்த கும்பராசிக்காரங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களை ச சரிப்படுத்திக்கிறதுக்கு ஒரு ஹோமம், ஒரு வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா கேட்கும். கும்பகோணத்துல இருக்கிற திருநாகேஸ்வரம் சென்று நாகநாத சுவாமியை வழிபட்டு அதுக்கப்புறம் ராகு பகவானுக்கு ஒரு பாலபிஷேகம் பண்ணி பதினெட்டு நெய் தீபம் போட்டு கருப்பு உளுந்து தானம் பண்ணி ஒரு மாலையும் வஸ்திரமும் ராகு பகவானுக்கு சாற்றி வெள்ளி நாகர் வாங்கி தலை சுற்றி உண்டியலில் போட்டு ஒரு கால் மணி நேரம் அமர்ந்து மானசீகமா தியானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ராகுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நீங்கும். அதே போல கேதுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நீங்க நாகநாத சுவாமி கீழப்பெரும்பள்ளம் ketu பரிகார ஸ்தலம் அங்க போய் ஒரு ஏழு நெய் விளக்கு போட்டு மானசீகமா வழிபட்டுட்டு வந்தால் ரொம்ப நல்லா கேட்கும். அப்ப ராகுனா காளி, துர்கை, பத்ரகாளி அம்சம், கேதுனா விநாயகர், ஆஞ்சநேயர். இந்த வழிபாடுகளை நீங்க பண்ணிட்டு வந்தாலும் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமா இருக்கும். ஏன்னா கஷ்டம் நஷ்டம் இருந்தா கூட தீர்வு, பரிகாரம், பிரார்த்தனைகள்னு ஒண்ணு இருக்கு. அதை நீங்க ப்ராப்பரா செய்யணும். செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு வளர்ச்சி நூறு சதவீதம் கிடைக்கும். அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகலாம், ஒரு நன்மையை நோக்கி பயணிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பு இந்த rahu ketu பயிற்சி உங்களுக்கு தர காத்திருக்கிறது. வீண் அலைச்சல் இருக்கும், மன நிம்மதி கெடும், மன உளைச்சல் வரும், அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இதையெல்லாம் நீங்க நிதானிச்சு, நமக்கு ஜென்ம ராகு இருக்கு, நம்ம நிதானமா போகலாம், அமைதி. ஏன்னா ஏழரை சனி இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. அமைதியா போகலாம். பெரிய அளவுல முதலீடு பண்றதுக்கு முன்னாடி பத்து தடவை யோசிப்போம், கேட்டு செய்வோம். இதனால பெனிஃபிட் இருக்கா, ஆர்டர்ஸ் இருக்கா, நம்ம கரெக்டா பண்ணா நம்ம ஜெயிச்சிருமாங்கிறதெல்லாம் நம்மளே நாமளே திங்க் பண்ணி உட்கார்ந்து அந்த விஷயத்தை நம்ம செய்யும் போது உங்களுக்கு மன அமைதி கெடாம வளர்ச்சியும் லாபமும் கொடுப்பார் ராகு. உங்க கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யத்தை கெடுக்கிறதுக்கு இந்த rahu ketu தயாரா இருக்கு. அமைதியா இருந்துக்குங்க, வாக்குவாதம் வேண்டாம். பார்ட்னர்ஷிப்ல பிரிவினை கொடுக்கறதுக்கு கிரகம் தயாரா இருக்கு. அமைதியா இருங்க, வாக்குவாதம் வேண்டாம். ஏதாவது பேசினீங்கன்னா அதுல இருந்து ஒரு பாயிண்ட் எடுத்து புடிச்சு உங்களை வந்து குற்றம் சுமத்தி நீ தான் எல்லாம் பண்ண, உன்னாலதான் நம்ம நிறுவனம் கட்டுச்சு, குடும்பம் கட்டுச்சுன்னு எதையாவது ஒண்ணு பட்டம் சுமத்திடுவாங்க. அதனால நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருங்க. ஏன்னா குரு பார்வை உங்களுக்கு, குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. அந்த குரு பார்வை ரொம்ப பிரமாதமான அமைப்பை உங்களுக்கு பெற்றுத்தரும். rahu ketuவை பத்தி கவலைப்படாதீங்க. நான் சொன்ன பரிகாரங்களை கொஞ்சம் சிரத்தையா பண்ணுங்க. கும்பராசிக்காரங்க ஏழரை சனியில் இருக்கீங்க, இன்னும் ரெண்டரை வருஷம் மீதி இருக்கு. இருந்தாலும் இந்த ராகு பிரம்மாண்டமா போயா போகாம நிதானமா திங்க் பண்ணி கரெக்டா போனீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பை உங்களுக்கு வழங்குவார். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க. தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள்.